வைத்தீஸ்வரன் கோவிலில் சூரசம்ஹார திருவிழா கோலாகலம். சிவபெருமானிடம் வேல் பெற்று சூரனை சம்ஹாரம் செய்தார் செல்வ முத்துக்குமார சுவாமி. மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் தருமை ஆதீனத்திற்கு சொந்தமான தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற இக்கோவிலில் செல்வ முத்துக்குமார சுவாமி நவ கிரகங்களில் செவ்வாய் சித்த மருத்துவத்தின் அதிபதியான தன்வந்திரி சித்தர் தனித்தனி சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு இணையாக போற்றப்படும் இக்கோவிலில் ஆண்டுதோறும் அம்பாளிடம் வேல் வாங்கும் நிகழ்வுக்கு மாறாக முருகப்பெருமான் சிவபெருமானிடம் வேல் வாங்கி சூரசம்ஹாரம் செய்யும் விழா கோலாகலமாக நடைபெறுவது தனிச்சிறப்பாகும். இவ்வாண்டும் கந்த சஷ்டியை முன்னிட்டு செல்வ முத்துக்குமார சுவாமி அம்பாள் சன்னதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சிறப்பு அபிஷேகம், லட்சார்ச்சனை, யாக பூஜைகள், ஆராதனைகள் நடைபெற்றது. சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு கோவில் மண்டபத்தில் தர்மபுரம் ஆதீன கட்டளை திருநாவுக்கரசு தம்பிரான் சுவாமிகள் முன்னிலையில் செல்வ முத்துக்குமார சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் சிவபெருமானிடம் தங்கவேலும் அம்பாளிடம் சக்தியையும் பெற்று தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளி மேளதாளங்கள் முழங்க கோவில் பரிகாரத்தை வலம் வந்து மேற்கு கோபுர வாசலில் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து சிவபெருமானிடம் பெற்ற வேலை கொண்டு சூரனை சம்ஹாரம் செய்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு முருகா முருகா என்று பக்தி பரவசத்துடன் கோஷமிட்டு முருகப்பெருமானை வழிபட்டனர். சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.